ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா மத்தேயு புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். பாருங்க, சத்துருன்னு நமக்கு யாருமே இருக்கக்கூடாது. எல்லா மனிதர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். நம்முடைய ஒரே விரோதி சத்துரு பிசாசு, அசுத்த ஆவிகள் தான். எல்லா மனுஷரையும் நாம் நேசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அடுத்தது வசனம் சொல்லுது, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். பாருங்க, சிலர் சரியான மெச்சூரிட்டி இல்லாம சபித்துருவாங்க. அப்படிப்பட்ட மக்களையும் ஆசீர்வதிங்க வசனம் சொல்லுது. அடுத்ததா உங்களுக்கு உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். காரணமே இல்லாம தாவீது சொல்றாரு, காரணமே இல்லாம என்னை பகைக்கிறார்கள். சிலர் அறியாமையில பகைப்பாங்க. அவர்களுக்கு நம்மால் முடிந்த நன்மை செய்யணும். அப்படிப்பட்ட சான்ஸ் கிடைக்கும் போது முடிந்த நன்மை செய்யணுமா. அடுத்தது வசனம் சொல்லுது, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, நம்மை வீணாய் நம்மை நிந்திக்கிற, நம்மை தூஷிக்கிற, நம்மை திட்டுகிற, அது மாத்திரமல்ல நம்மை துன்பப்படுத்துகிற அப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டுமா. அல்லேலூயா. ரொம்ப ஒரு கடினமான காரியம்தான். ஓவர் நைட்ல வராது, கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஆவியானவர் உதவி செய்வார். அல்லேலூயா. பயிற்சியும் முயற்சியும் செய்வோம், ஆவியானவர் உதவி செய்வார். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கு ஸ்தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு ஸ்தோத்திரம். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கு ஸ்தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. எங்களுக்கு சத்துருக்கள்னு ஒருவரும் இல்லை ஆண்டவரே. எல்லா மக்களையும் நாங்கள் நேசிக்க வேண்டும் ஆண்டவரே. பிசாசு அசுத்த ஆவிகள் தான் எங்களுடைய ஒரே சத்துரு ஆண்டவரே. எல்லா மக்களையும் நேசிக்க, அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க ஆண்டவரே ஸ்தோத்திர கிருபை தாரும். இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கு அந்த கிருபை தாரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் நிந்திக்கிற துன்பப்படுத்துகிற மக்களை நினைத்து ஆண்டவரே அடியேன் ஆசீர்வதிக்கிற அவர்களுக்கு ரட்சிப்பு தாங்க, அவர்களை ஆசீர்வதிங்க, நல்ல சமாதானம் கொடுங்க. உம்முடைய ஆளுகை அவர்களுக்குள்ள வரட்டும். இதை கேட்குற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க, உணர்த்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவரே நன்மை ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.